வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் AVM birds breeder YouTube channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் நம்ம பார்க்குறது தான் துத்தி இலைகள். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இலையோட வடிவமைப்பே நல்லா அழகாக இருக்குது. நமது முன்னோர்கள் வந்து இந்த இலைகளை வந்து உணவாக பயன்படுத்தியிருந்தாங்க. நம்ம தான் வந்து இதை வந்து மருந்தாக பயன்படுத்துகிறோம். இதுக்கு பல மருத்துவ குணங்கள் இருக்குது. இங்கிலீஷில் பைல்ஸு சொல்லுவாங்க, தமிழில் வந்து மூல நோய். இதுக்கு முக்கிய மருந்தாக வந்து இது பயன்படுத்துகிறாங்க. இந்த இலையை வந்து ஆமணக்கு எண்ணெயில் வந்து வதக்கி அதை வந்து ஒரு துணியில் கட்டி இப்போ மூலத்தால் ஏற்படுற புண்ணு கட்டி அது மேலே வந்து ஒத்தடம் கொடுக்குறாங்க. இதனால் வந்து மூல நோய் சீக்கிரம் குணமாகுது. மேலும் வந்து இந்த துத்தி இலைங்களை வந்து கஷாயமாக ரெடி பண்ணுறாங்க. கஷாயமாக ரெடி பண்ணி அதில் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்றாங்க, குடிக்கிறாங்க. இது பண்ணுறதால என்ன ஆகுதுன்னா, மலச்சிக்கல் நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் இருக்குது. இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு வந்து சிறந்த தீர்வாக இருக்குது. மூளைச்சூடும் தணியுது. இந்த துத்தி இலை கஷாயத்தை சாப்பிடும்போது மூளைச்சூடு தணியுது. உடம்பு வலி இருக்கவங்களுக்கு இந்த துத்தி இலையை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து துணியில் நனைச்சி அதை பிழிஞ்சி ஒத்தடம் கொடுக்குறாங்க. இது மாதிரி செய்யும்போது உடம்பு வலி குறையுது.